இன்னைக்கு வீடியோல நம்ம யாரை பத்தி எதை பத்தி பார்க்க போறோம்னா, மாதம்பட்டி ரங்கராஜனுடைய இரண்டாவது மனைவின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஜாய் அவங்க வந்து மீடியாவுக்கு கொடுத்துருக்கக்கூடிய இன்டர்வியூ பத்தி நம்ம இன்னைக்கு பேச போறோம். அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர்ல நானும் மாதம்பட்டி ரங்கராஜும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். ஒரு கோயில்ல வச்சுதான் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். யாரெல்லாம் வந்தாங்கன்னு கேட்கும்போது யாருமே வரல. அவர் வந்து யாருமே வர வேண்டாம்னு சொல்லிட்டாரு. பட் மாதம்பட்டி ரங்கராஜனுடைய அப்பா, அம்மா, தம்பி எல்லாருக்குமே அங்க திருமணம் பண்ணிக்கிட்டு தெரியும். நான் வந்து அவங்க அப்பா அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கியிருக்கேன். அவங்க சொந்த ஊரான கோயம்புத்தூருக்கு போயிருக்கேன். போயிட்டு அவங்க அப்பா அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கும்போது அவங்க குங்குமம் என் தாலியில வச்சு விட்டு, நல்லா இருமா, என் பையன் முகத்துல இப்பதான் சந்தோஷம் இருக்கு அப்படின்ட்டு அவர் சொன்னாரு, அவங்க சொன்னாங்க அப்படின்ட்டு அவங்க சொல்றாங்க. அந்த கோயம்புத்தூர்ல இது என்னோட ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. அப்போ நீங்க அவரை திருமணம் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அவருக்கு முதல் மனைவி இருக்காங்க இல்லையா, அவங்கள பத்தி நீங்க கேட்கலன்னு கேட்கும்போது அவங்க இரண்டு பேருமே ஆறு வருஷமா செப்பரேஷன்ல தான் இருக்காங்க. இது வரைக்கும் அவர் எங்கிட்ட எங்க கூட வந்து ரெண்டு வருஷமா நாங்க ரெண்டு வந்து சேர்ந்து வாழ்ந்துட்டு இருக்கோம். ஒரு நாள் கூட ஸ்ருதி பிரியா கிட்ட இருந்து ஒரு கால் வந்தது கிடையாது. ஆனா அவங்க பசங்க கிட்ட பேசுவாரு. நாங்க வந்து இவங்க போன்ல கூட அவரோட ஃபர்ஸ்ட் ஒய்ஃப ஸ்ருதி பிரியான்னு சேவ் பண்ணி வச்சிருக்காரு. என்ன வந்து ஒய்ஃப்னு தான் சேவ் பண்ணி வச்சிருக்காரு. எனக்கு அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாரு. என்ன வந்து பப்பு, பட்டு, தங்கம், பொண்டாட்டி இந்த மாதிரி தான் அவர் என்ன கூப்பிடுவாரு. அவர் வந்து அந்த அளவுக்கு என்கிட்ட வந்து அன்பா இருந்தாரு அப்படிங்கிற மாதிரி செகண்ட் மேரேஜ் பண்ணிக்கிட்ட ஜாய் வந்து சொல்றாங்க. அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர்ல எங்களுக்கு திருமணம் ஆச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரியில ஒரு வீடு லீஸுக்கு எடுத்து அத மாதம்பட்டி ரங்கராஜும் மாதம்பட்டி ரங்கராஜனுடைய மனைவி ஜாய் அப்படின்னு சொல்லியும் அதுல வந்து அந்த பத்திரத்துல பதிவா இருக்கு. அதையும் வந்து காமிக்கிறாங்க எடுத்து. இவ்வளோ ஒரு விஷயம் இவ்வளோ ஒரு விஷயம் வந்து பப்ளிக்கா அவர் பண்ணிருக்காரு. எங்க போனாலுமே என்னை வந்து ஒய்ஃப்னு சொல்லிதான் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வைப்பாரு. அவரோட ஃப்ரெண்ட்ஸா இருக்கட்டும் எல்லா இடத்துலயுமே வந்து last year two thousand twenty ஃபோர்ல விஜய் டிவில ஒரு அவார்டு கொடுத்தாங்க, விஜய் டெலிவிஷன் அவார்டு கொடுத்தாங்க. அந்த அவார்டுக்கு வரைக்கும் என்னதான் கூட்டு போனாரு. அந்த விஜய் டிவி ஃபேமிலி மொத்த மொத்த பேருக்கிட்ட என்ன வந்து என்னுடைய ஒய்ஃப் அப்படின்னு சொல்லி தான் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறமா இவங்க மேரேஜ் ஆயிட்டு இவங்க அப்பா, அம்மா, தம்பி எல்லாருக்குமே தெரியும். அவங்களுக்கு எல்லாருக்குமே ஓகே தான். ஆனா இவங்க ஒய்ஃப் பத்தி என்ன என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்கும்போது, உங்க ஒய்ஃபுக்கு இது எதாவது பிரச்சனை இல்லைன்னு கேட்கும்போது, அவளுக்கு இதை பத்தி எந்த இஷ்யூவும் இல்லை, நீங்க சொல்லிட்டீங்களா கேட்கும்போது நான் சொல்லிட்டேன் அப்படின்னு அவரு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறமா இருபத்தி மூணு டிசம்பர்ல மேரேஜ் ஆயிருக்கு. அப்புறமா கொஞ்ச நாளாக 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 பாத்தீங்கன்னா இவர் வந்து எனக்கு ஒரு கேர்ள் பேபி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்டதாகவும், அதனால நான் வந்து ஃபர்ஸ்ட் கன்சீவ் ஆகி அது வந்து மிஸ்கரேஜ் ஆயிருச்சு. மிஸ்கரேஜ் ஆனோன்னா அவர் வந்து ரொம்பவும் அழுதாரு, ரொம்ப வருத்தப்பட்டாரு. அந்த மாதிரி எனக்கு வந்து நாங்க வந்து அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருந்தோம். நாங்க ரெண்டு வருஷமா வாழ்ந்துட்டு இருக்கோம், ஒன்னா வந்து அவ்வளவு அந்யோன்யமா வாழ்ந்துட்டு இருக்கோம். அவர் எங்க வெளியே போனாலும் நான் இந்த டைம் வருவேம்மா எனக்கு சமைச்சு வை அப்படின்னு சொல்லுவாரு. நான் அதுக்கு முன்னாடியே வந்துருவேன். வந்து சமைச்சு அவருக்கு என் கையால பரிமாறி விடுவேன் பரிமாறுவேன் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம எங்க கிளம்பி போனாலும் கிளம்பும்போது வீட்டுல இருந்து கிளம்பும்போது பூஜை ரூம்ல இருந்து குங்குமம் எடுத்து எனக்கு நெத்திலையும் தாலிலையும் வச்சு விட்டு தான் போவாரு அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. அந்த இன்டர்வியூ எடுக்கிறவங்க தெரியுமா, அவங்க கேக்குறாங்க, நீங்க என்னதான் வந்து செகண்ட் மேரேஜ் வந்து பண்ணிக்கிட்டாலும் நம்ம நாட்டு சட்டப்படி ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் இருக்கும்போது அவங்கள முறைப்படி விவாகரத்து பண்ணாம செகண்ட் மேரேஜ் வந்து இப்ப அதை வந்து அக்செப்ட் பண்ண மாட்டாங்க இல்லையா? அவர் வந்து ஒரு பெரிய லெவல்ல இருக்கக்கூடிய ஒரு செஃப்னு சொல்லலாம். அதாவது பிஎம், சிஎம் அந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பொலிட்டிஷியனாவும் இருக்காரு, ஒரு ஆக்டராவும் இருக்காரு. இந்த மாதிரி இருக்கும்போது நீங்க எதுக்காக வந்து கமிஷன் ஆபீஸ்ல வந்து அவரை பத்தி கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க? ஏதாச்சும் உங்களுக்கு பிரச்சனை வரும்னு நீங்க நினைக்கலையா? இல்ல அவருடைய நேம் வந்து ஸ்பாயில் ஆகும்னு நீங்க நினைக்கலன்னு கேட்கும்போது இது பழிக்கு பழி வாங்குறீங்களான்னு கேக்குறாங்க. அதுக்கு இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து ரிவெஞ்ச் கிடையாது, ஒரு கோவம் தான், இல்லைன்னு கிடையாது. என்னுடைய என் வயிற்றுல வளரக்கூடிய குழந்தைக்கு இனிஷியல் வேணும், என் குழந்தைக்கு அப்பா வேணும், என் புருஷன் வந்து madhampattyrangaraj தாங்கிறது எல்லாருக்குமே தெரியணும். அதுக்காக தான் நான் வந்து நான் வந்து ஒரு பொண்ணா வெளியே இறங்கி வந்து நான் கமிஷன் ஆபீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நான்குல இவங்களுக்கு ஃபர்ஸ்ட் கன்சீவ் ஆகுறாங்க. கன்சீவ் ஆகி இவங்க மிஸ்கரேஜ் ஆகுது. அதுக்கப்புறமா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் டிசம்பர்ல மாதம்பட்டி ரங்கராஜனுடைய ஒரு ஃபேமிலியில ஒரு மேரேஜ் வருது. மேரேஜ் வரும்போது அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது ஜாய் கிட்ட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி ஒரு மேரேஜ் இருக்கு, அதுக்கு வந்து ஸ்ருதி பிரியாவையும் இன்வைட் பண்ணியிருக்காங்க, கண்டிப்பா வர்றதுக்கு சான்ஸ் இருக்கு, ஆனா நீ வந்து என்ன தப்பா நினைக்க கூடாது, நான் உனக்கு துரோகம் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நான் அவ கூட போட்டோ எடுக்கவோ பேசவோ எதுவும் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் அங்க போயிட்டு இவங்க ஃபேமிலி போட்டோ எடுத்து அதை ஹாப்பியா எடுத்த மாதிரி அதை வந்து ஸ்ருதி பிரியா இன்ஸ்டா இன்ஸ்டால வந்து அவங்க சோசியல் மீடியாக்களை வந்து ஷேர் பண்ணதாகவும் வந்து பண்ணிருக்காங்க. அதை வந்து ஜாய் பார்த்திருக்காங்க. ஜாயினுடைய ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் அந்த மேரேஜுக்கு போயிருக்காங்க. இந்த டைம்ல அவங்க ஜாய்க்கு ஃபோன் பண்ணி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்ன உன்னை வந்து அவர் ஏமாத்துறாரு, அவர் வந்து இங்க நல்லா பேசிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா மன்னிப்பு கேட்டதாகவும், என் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டாரு, நான் வந்து தப்பு பண்ணிட்டேன், இனிமேல் அந்த மாதிரி பண்ண மாட்டேன், நீ தான் எனக்கு முக்கியம், நான் யாருக்கிட்ட நான் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி என்கிட்ட காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டார் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் ஆகுது, மறுபடியும் கன்சீவ் ஆகுறாங்க. கன்சீவ் ஆன அதுக்கப்புறமா தான் ஆக்சுவலா சொல்ல போனா இவங்க டூ இயர்ஸ் ஆயிடுச்சு மேரேஜ் ஆகி. ஆனா அவங்க வந்து எந்த ஒரு சுச்சுவேஷன்லயும் அவங்களோட மேரேஜ் ஆன போட்டோ வந்து ரிலீஸ் பண்ணவே இல்லை. ரீசெண்டா தான் ரிலீஸ் பண்ணாங்க. எதுக்காகன்னா அவர் வந்து இவங்க கிட்ட எந்த ஒரு கான்டாக்டுமே இல்லாம அவங்க வந்து தனியா, அதாவது madhampattyrangaraj வந்து இவங்களை வந்து அவாய்ட் பண்றாங்க அப்படிங்கிறது மாதிரி ஒரு ரீசன் வந்ததுனால மட்டும்தான் ஜாய் வந்து அந்த போட்டோஸ், அவங்க கல்யாணம் ஆன போட்டோஸ் வந்து மீடியாக்கள்ல வந்து பகிர ஆரம்பிச்சாங்கன்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா இவங்க கன்சீவ் ஆயிட்டாங்க. கன்சீவ் ஆகி அத madhampattyrangaraj அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, அபார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அபார்ட் பண்றதுக்காக மாதம்பட்டி தெரிஞ்ச ஒரு டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போயிருக்காங்க. கூட்டிட்டு போனது ஃபோர் அண்ட் ஹாஃப் மந்த்ஸ் ஆயிருக்கு. அப்ப டாக்டர் என்ன சொல்லிருக்காங்கன்னா, இட்ஸ் வந்து இது வந்து முடியாது, இது வந்து டூ ஆர் டை அந்த மாதிரி தான் வரும் அப்படின்ட்டு. உடனே கூட்டிட்டு வந்துட்டாரு வீட்டுக்கு. கூட்டிட்டு வந்ததுக்கு அப்புறமா அத ஹாஸ்பிட்டல் எந்த கோவத்தையும் காமிச்சிக்காம வீட்டுக்கு வந்து நல்லா கோவப்பட்டு அவருடைய, அதாவது ஜாயினுடைய மொபைல் போனை உடைச்சிருக்காரு. உடைச்சிட்டு ரூம்ல போய் அவங்களோட ஐபேடையும் எடுத்து உடைச்சிருக்காங்க. ஜாய் என்ன சொல்றாங்கன்னா, அந்த மொபைல் அண்ட் ஐபேட் ரெண்டுலேயும் தான் என்னோட கான்டென்ட் எல்லாமே இருந்துச்சு. ஸோ இந்த ரெண்டு எவிடன்ஸும் அழிச்சிட்டா எதுவுமே தெரியாம போயிடும். இதுல இவங்க கமிஷன் ஆபீஸ்ல வந்து புகார் கொடுத்திருக்காங்க ஜாய். அதுக்கப்புறமா இவருடைய அந்தரங்க ஒரு வீடியோவையும் வந்து வெளியிட்டிருக்காங்க. அது வந்து கோவத்தின் உச்சகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். இதை வந்து இதை மனசுல வச்சுட்டு இவர் இதை பண்றாரா, பொது இடத்துல வச்சு அடிச்சாரு அப்படின்லாம் சொல்றாங்க. என்ன வந்து அடிச்சாரு, நான் அவர்கிட்ட பேச ட்ரை பண்ண போகும்போது என்ன வந்து அவர் அடிச்சாரு, தாக்கப்பட்ட பிசிக்கலா வந்து என்ன தாக்குனாரு அப்படின்லாம் இவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. அதுக்கு அப்புறமா இந்த குழந்தைய அபார்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னா முடியாது அப்படின்னு முடிஞ்சதுக்கு அப்புறமா டூ ஆர் டைன்னு சொல்லியிருக்காங்க ஹாஸ்பிட்டல்ல. அதை கூட பொருட்படுத்தாம ஜாய் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பரவாயில்ல நான் ரிஸ்க் எடுக்கிறேன், நம்ம அபார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அதுக்கு வந்து அவர் விட்டுட்டார். ஏன்னா இந்த குழந்தை வந்துச்சுன்னா அதுக்கு வந்து ஒரு ப்ரூஃப் ஆயிரும், அவர் வந்து ஏதோ சம்திங் அந்த அவருக்கு இவரு அவருக்கு பிறந்த குழந்தை தான் அப்படிங்கறத நிரூபணம் ஆயிரும். அதனால வந்து அவர் என்ன சொன்னாரு, அவருடைய சொந்தக்காரங்க, அதாவது அவருடைய தம்பி கிருஷ்ணகுமார் மாதம்பட்டி, அவங்களோட ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்காரு, இவங்க எல்லாம் சேர்ந்து தான் வந்து இந்த மாதிரி பண்ணிருக்காங்க. நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, மாதம்பட்டியினுடைய சொத்துக்காக நான் வந்து இது மாதிரி பண்றேன், அவருடைய பணத்துக்காக சொத்துக்காக தான் இந்த மாதிரி பண்றேன் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இந்த வீடு கூட லீஸ்ல தான் இருக்கும். அந்த லீஸ் கூட நிறைய பேர் இப்ப வந்து இதை இந்த வீடை கூட வந்து நான் ஏமாத்தி மாதம்பட்டி மிரட்டி வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து லீஸ் தான், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட அந்த லீஸ் முடியுது அப்படிங்கிற மாதிரி அந்த பத்திரத்தை காமிக்கிறாங்க. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா madhampattyrangaraj கிட்டத்தட்ட ஒரு கடந்த ஒரு ஒன்றரை மாசமா இவங்க கிட்ட எதுவுமே பேசாமலே இருந்ததுனால இவங்க கான்டாக்ட் பண்ண நிறைய ட்ரை பண்ணிருக்காங்க. பட் யாருமே வந்து இவங்களை கான்டாக்ட் முடிய கான்டாக்ட் பண்ண முடியல. முடியாம இவங்க வெளியில வந்து கமிஷன் ஆபீஸ்ல புகார் கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு என்னோட எனக்கு ஒரு நியாயம் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என் வயிற்றுல வர குழந்தைக்கு அப்பா வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, இனிஷியல் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம், என்னதான் தாலி கட்டியிருந்தாலும் என்னதான் நீங்க ஒன்னாவ வாழ்ந்தாலும் நம்மளுடைய நாட்டுக்குன்னு ஒரு சட்டம் இருக்கு. முதல் மனைவி இருக்கும் போது முதல் மனைவியை முறைப்படி விவாகரத்து பண்ணாத போது இரண்டாவது கல்யாணம் எப்படி இருந்தாலும் செல்லுபடி ஆகாது. முதல் மனைவிக்கு ரெண்டு குழந்தைகளும் இருக்கு, செல்லுபடி ஆகாது அப்படிங்கிறது வந்து அந்த பொண்ணுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல. எல்லாருமே சொல்றாங்க, படிச்சவங்க தானே நீங்க, அறிவு இவங்களுக்கு இவங்க தேர்ட்டி தேர்ட்டி கிட்ட ஏஜ் இவங்களுக்கு ஆகுது, அவருக்கு ஃபார்ட்டிக்கு மேல ஆகுது. அப்போ ஓரளவுக்கு பக்குவப்பட்ட வயது இது ரெண்டுமே.
அப்போ பலரும் பலவிதமா பேசிட்டு இருக்காங்க. முதல் மனைவி தான் வந்து தாம் தூம்னு கத்தணும் இதுக்கு. ஆனா வப்பாட்டியா இருக்கக்கூடியவளுங்க தான் இப்ப கத்துறாங்க. முறைப்படி கல்யாணம் பண்ணவங்கலாம் அமைதியா இருக்காங்க. இவங்க என்னதான் வந்து கோர்ட்டுக்கு போனாலும் இவங்க தான் வந்து இதனால பாதிக்கப்பட போறாங்க. இதனால ஒரு குழந்தை பலியாடாக போகுது. அந்த குழந்தை தான் பாவம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே மக்கள் தரப்புல சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. madhampattyrangaraj வந்து ஃபைவ் மினிட்ஸ் என்கிட்ட உட்காந்து பேசினாதான் இதுக்கு எல்லா இந்த இதுக்கு ஃபுல் சொல்யூஷன் கிடைச்சிரும். ஆனா அவர் பேச மாட்டேங்கிறாரு. அவங்களுடைய மாதம்பட்டி ரங்கராஜனுடைய சொந்தக்காரங்கள்ல ஒருத்தவங்க வந்து கால் பண்ணி இவங்களை சொல்லியிருக்காங்க, உங்களுக்கு லைஃப் டைம் செட்டில்மெண்ட், அதாவது ஒன் டைம் செட்டில்மெண்டா கொடுத்து அதை வந்து முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். இவங்க அதுக்கு பதில் சொல்லியிருக்காங்க, எவனாச்சும் அது மாதிரி பேசி என்கிட்ட வந்து பேசினா செருப்பாலே அடிப்பேன்னு சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனா இவங்க எந்த ஒரு இடத்துலயும் மாதம்பட்டி ரங்கராஜனுடைய அப்பா அம்மாவை விட்டு கொடுக்கல. அவங்கள அவங்களுக்கு இதுக்கு எதுக்கும் சம்மந்தமே கிடையாது. அவங்க என்ன நல்லாதான் இது பண்ணிக்கிட்டாங்க. அந்த கோயம்புத்தூர்ல வந்து ஜாயினுடைய ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாருமே சொன்ன விஷயம், ஸ்ருதி பிரியாவும் மாதம்பட்டி ரங்கராஜும் ஆறு வருஷமா செப்பரேஷன்ல தான் இருக்காங்க. அவங்களும் சொல்றாங்க, என் கூட இருக்கிறது வரைக்கும் அவர் இது வரைக்கும் வந்து ஸ்ருதி பிரியா கிட்ட பேசணும்னு நான் பார்த்ததே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மக்கள், நீங்க ஜாய் கேஸ் கொடுத்திருக்கா, புகார் கொடுத்திருக்காங்க கமிஷன் ஆபீஸ்ல, இந்த கேஸ் ஆனா செல்லுபடி ஆகுமா? இவங்க பண்றதான் தப்பு, madhampattyrangaraj பண்ணது பெரிய தப்பு, ஆனா இந்த பொண்ணும் வந்து பண்றது தப்பு தான். இது வந்து கண்டிப்பா அந்த இதுக்கு வந்து ஒரு எண்டே கிடையாது. இன்னொன்னு, ஸ்ருதி பிரியா வந்து ஒரு வழக்கறிஞரும் கூட, வழக்கறிஞராக இருந்த போதும் எந்த ஒரு அவங்க ஆக்ஷனுமே எடுக்கல. இதுக்கு என்ன காரணமா இருக்கும் அப்படின்ட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.